அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி வரலாறு காணாத அளவுக்கு மீனோட விலை போக போகுதுங்க. ஆமாங்க, இப்போ வந்து சால மீன்காண்டி பல பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. யாருக்கடா சால மீன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஏலம் போட்டு போட்டி போட்டு வாங்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 100 ரூபா 150 ரூபா முடிய தான் விலையே போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக மக்கள் எல்லோரும் மீன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கலாமா, அவ்வளோ ரூபாய்க்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அளவு வந்து இந்த சால மீனுக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குங்க. எங்கள் ஏரியா பொறுத்தளவு சால மீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனி ஒரு மதிப்பு. தூத்துக்குடி சால மீன்னாலே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கண்ணே. சால மீன் கருவாடுங்க சூப்பராக இருக்குங்க. அந்த சால மீன் தான் போட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரைக்காண்டி வரணுங்க. வந்ததுக்கப்புறம் தான் அந்த மீனோட வியாபாரம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஏன்டா இதை வந்து நான் உண்மைக்கு தான் சொல்கிறேன். எங்கள் ஏரியாவில் இவ்வளோ விலைக்கு இதுதான் முதல் தடவை. அதுவும் சால மீன் வந்து இந்த விலைக்கு விற்கிறோம் ஒரு கிலோக்கு. ஆமாம், இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ரொம்ப 20 ரூபாய்க்கெலாம் கொடுத்துருக்கோம், 15 ரூபா 13 ரூபா இப்படிலாம் கொடுத்துருக்கோம். ஏன்னா அது ஒரு சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். இப்போ உள்ள நிலைமை பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான் சொல்லலாம். இந்த போட்டில் இன்றைக்கி இவங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்களே, இவங்க கொஞ்சமாக பிடிச்சிட்டு இருந்தாலும் நிறைய பிடிச்சிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு லாபம். ஏன்டா கிலோ வந்து 200 ரூபாய்க்கு விற்க போகுதுங்க. அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன.
இல்லை, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். இன்னும் அமையலை.
ஹார்பர் பீச்சில் கூட கடையாக கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சரி, அவங்க துபாய் குறுக்கு சந்திலேருந்து வராங்க. அவங்க இந்த விலையை கேட்க மாட்டாங்க. எத்தனை கிலோ வேணும்? 200.
என்னண்ணா எவ்வளவு?
200 ரூபான ஒரு கிலோ. பொடியா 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 பொடியா. அது என்ன இது பவள கொடி, இது கிடைக்காது விட்டா அது கஞ்சி. இந்த இருக்கு 360 ரூபா கிலோ, 200 ரூபா மாமா. நல்ல சாலை. உங்களுக்கு 2.5 கிலோ போடணுமாக்கா?
எடுங்க.
இந்த ஐயா. ஆ பாருங்கண்ணே பாருங்கண்ணே பாருங்கண்ணே.
போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
போடியா போட்டுடியா போட்டுடியா.
ஆ ரைட்டு.
ரைட்டு 1 590 இருக்கு. அண்ணா 590 ஒரு 5 2.5 கிலோ போடுங்க. 2.5 கிலோ. குறையெல்லாம் குறையாதுண்ணே, எடை குறையவே குறையாது.
எவ்வளோண்ணா கிலோ?
கிலோ 200, கிலோ 200.
கிலோ 200.
அப்படி ஒரு நிமிஷம் என்னங்க தாரேன், தம்பி தந்துட்டு போயிரு. 2 நிமிஷம். மார்க்கெட்டு சூடாக இருக்கா? அள்ளி போடு, அள்ளி போட்டேரு. கீழே கொட்டுச்சுன்னா கீழே விழுந்தா கழுவிக்கல, அதை எடுத்து போடாத. போடு, அள்ளி போடு.
எவ்வளோ போடுறீங்க?
நேரம் ஆயிட்டு 2.5 கிலோ 500 ரூபாக்கு.
போடணியா போடணியா.
பாட்டிங்க நிப்பாட்டிங்க, எடுங்க எடுங்க.
கையிடுங்க கையிடுங்க. ஒரு கால் கிலோ கொஞ்சம் கூட அள்ளு, இன்னும் கொஞ்சம் அள்ளு.
ஆ ரைட் போட்டோம்.
ரைட்டு, அக்காட்ட கொடுத்துருங்க. இந்த அக்காவுக்கு 500 ரூபா. நன்றி. 36. அக்காவுக்கு எத்தனை கிலோ? 1 கிலோ போடுங்க.
அண்ணா சண்முககுமாரா?
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே. 200 ரூபா அக்காவுக்கு.
300 ரூபாண்ணா.
ஆ போதியா? 1 கிலோ அண்ணே 300 ரூபா தாங்க. ஒரு ரெண்டு எடுங்க, ரெண்டு ஒரு 5 எடுங்க, 5 மீன்.
வா ரோஹித் வா.
அண்ணே உங்களுக்கு 1.5 கிலோவா? 1.5 கிலோவா?
போதுமா? ஒரு கிலோ.
இந்த அண்ணனுக்கு 1.5 கிலோ 300 ரூபா.
அமௌண்ட் போட்டாச்சு. 1.5 கிலோண்ணா. இதுல 1 கிலோ போடுங்க. 300 போட்டாச்சு.
ரைட் ஓகே. ஜிபேவா? எழுதுறதுக்கு தான் கேட்டேன்.
ஒரு கிலோ.
1 கிலோ இருக்கு போட்டு.
1 கிலோ அக்காவுக்கு. இது யாருக்கு? கொண்டாங்க அக்கா. 100 ரூபா, 200 ரூபா.
அதுல 1 கிலோ பைசா கொடுக்கு.
அடே 1.5 கிலோ தானே எழுதியாச்சு. இருங்கண்ணா, வார வார வார. யாருக்குண்ணே இது? ஏக்கா உங்களுக்கு எவ்வளோ வேணுங்க்கா?
ஒரு கிலோ
அவங்க 500 தந்துருக்காங்க.
500 ரூபாக்கு 200 ரூபா போச்சுன்னா 300 ரூபா.
இடம் இடம்
இந்தாங்கய்யா. யாருக்கு யாருக்கு இது?
கொஞ்சம் எடுங்க. 1.5 கிலோக்கு எடுங்க.
1.25 கிலோ. கொஞ்சம் எடுங்கய்யா, கொஞ்சம் எடுயா.
ஒரு 3 கிலோ வேணுங்க.
ஓ போட்டுருவானே போட்டுருவானே. சாருக்கு இருக்குல்ல. கையில் கொடு கையில் கொடு கையில் கொடு. 1 கிலோக்கு 200 ரூபா அக்காவுக்கு.
இது யாருக்கு?
அக்கா உங்களுக்கு எவ்வளோக்கா? ஏன் 1 கிலோ போடியா? 1 கிலோ போடு. 1 கிலோ ஒரு 200 ரூபா மட்டும் தாங்கக்கா. 1 கிலோ எழுதிட்டையா. போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
எடுங்கண்ணா.
ஒரு 1/4 கிலோ எடுக்கணும்யா. ரெண்டு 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 போடு, ரெண்டு ரெண்டு போடு.
ஆ ரைட் போடுங்க.
இறைய குறைக்காதியா. ஆ போடுங்க. 200 எழுதிட்டேன். இது அண்ணனுக்கு ஒரு 3 கிலோ போடுங்க.
இந்த இதில் ஒரு 3 கிலோ போடுங்க.
ஏக்கா போட்டு தரேங்க. 1 கிலோ. ஒரே நிமிஷம் வாரங்க. அண்ணனுக்கு எவ்வளோண்ணே?
3 கிலோ 3 கிலோ.
3 கிலோ 600 ரூபா.
சும்மா சில்லற இல்லை இல்லை 100 ரூபா மட்டும் தாங்க.
ரெண்டு பேருமே வாங்கிக்கிறியா? ஒரு ஆள் போதுமா? சரி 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 சரி.
100 ரூபா மட்டும்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. நீங்கள் வேறு எதையாவது வாங்கி கொடுத்துருங்க உங்களுக்கு, அவ்வளோதான்.
சரி
பாருங்க,
அள்ளி வைங்க.
அரை கிலோ வைக்கணும், அரை கிலோ. வர வர சமாதானப்படுங்க. அப்படி அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடுங்க போடுங்க.
ரைட் போட்டு.
ரெண்டு சேர்த்து போடு, ரெண்டு போடு. ஆனால் எடையை பார்த்துக்கோ, கூட தான் இருக்குது. போட்டு போட்டு அக்காவுக்கு போடுங்க. இந்த வாரணே இருக்குண்ணே வாரணே. எத்தனை? 2 கிலோ 1 கிலோ வாரியண்ணே.
பாருங்க
கூட கொஞ்சம் 5-6 போட்டு கொடுங்க, தூக்கிருங்க. கூட கொஞ்சம் சேர்த்து போட்டு விடுறியா? இங்கே கூட தான் இருக்குன்னாக்கா 200 ரூபா அக்காவுக்கு.
அப்படியே
1 கிலோ 200 ரூபா அண்ணனுக்கு.
இது போடுங்க.
இருவாரு. இது யாருக்கு? அண்ணனுக்கு போடுங்க. இன்னும் போடுங்க. அப்படி கையில் கொடுத்துருங்க. போட்டு சேர்த்து போடுங்க. அண்ணன் கூட தான் இருக்குண்ணே. 200 ரூபா. இவங்களுக்கு போடுங்க. கவர் கொடுங்கண்ணே, கவர் கொடுங்கண்ணே.
எத்தனை கிலோ?
அண்ணனுக்கு இது எலி எலி எழுதி எழுதிக்கிட்டு அண்ணனுக்கு 200 ரூபா. 1 kg.
இல்லை, இவங்களுக்கு எத்தனை Kilo?
1 kilo தான், 1 கிலோ தான். நன்றி.
பாருங்க, இப்போ பாருங்க,
கொஞ்சம் அள்ளுங்க. 1 300 இருக்குது. கையை பிடிக்காம அள்ளுங்க. ரெண்டே ரெண்டு போடுங்க, ரெண்டு போடுங்க, ரெண்டு போடுங்க. அண்ணே 1 80 90 இருக்குன்னு. நீங்கள் 200 தந்துட்டீங்களோ? 200 தந்தீங்களோ? ஒரு 200 தான் தந்தீங்களோ? ஆ சரி, கோடு போடுறதுக்கு தாங்க. 2 கிலோ அள்ளி பொடியா, அள்ளி பொடியா. 2 கிலோ வாரேன். உங்களுக்கு சிட்டியை தந்துடுறேன். ஒரு நிமிஷம்.
நம்மளுடைய எண்ணம் தான் ஐயா. கூட்டிட்டு நினைக்கிறேன் வைங்க. ஆ அப்படி அள்ளிருங்க, ஒரு அரை கிலோ அள்ளிருங்க. இன்னும் அள்ளுங்க. இங்கிட்டு வாங்க, எங்கிட்டு வாங்க. ஆ போதும் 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 போதும். ஒரு 400 ரூபா மட்டும் தாங்கண்ணாச்சு. எடுத்து கையில் கொடுங்க ஐயா. ராசா கையில் கொடுங்க. ஏக்கா உங்களுக்கு எத்தனை கிலோக்கா?
அண்ணா இதை எழுதிட்டு சக்குன்னு காசு அடிங்கண்ணே.
கொண்டாங்கண்ணே கொண்டாங்கண்ணே, உங்களுக்கு போவதான் மிச்சம்ண்ணே, கொண்டாங்கண்ணே.
மலை மலைன்னு காசு அடிச்சு விடுங்க.
400 ஐயா, 400 எழுதிட்டு அண்ணனுக்கு 2 கிலோ மட்டும் வாங்கணும். 400 400 800 800 900 1100 1400 400 1400 1400 1400 1400 7 5 12 12 10 22 2 2 2 4 4 4 8 8 7 15 15 100.
இல்லை பை வாங்கிட்டேன்.
இது யார் ஐயா? ஓரியண்ணா?
கருப்பு
கருப்பன் ஓரி கருப்பன்
அம்மா நான் இந்த பைசா
வாங்கிக்கிட்டோண்ணே வாங்கிக்கிட்டோண்ணே. அக்காவுக்கு தாங்கக்கா.
ஏன்னா எங்கள் பூனைக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு 50 ரூபாய்க்கு விலையில மீன் எடுத்து
இந்த வாரம் ஒரே நிமிஷம். வார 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 அப்படியே எடுத்துருங்க, கீழே எடுத்துருங்க. 7 கிலோ இருக்கு. போடாதியா. 6 கிலோ தானே கேட்டேன். ஏ வாரேன். 6 கிலோ தானே கேட்டேன். 5 கிலோனா கொடுங்க. 5 கிலோ 1000 ரூபா மட்டும் வாங்க.
7 கிலோ இருக்குல்ல.
7 கிலோ இருக்கு. அல்லுங்க வாரேன், அல்லுங்க வாரேன், இருங்க வாரேன். 6 300 இருக்குது, 5 300 கொடுத்துருங்க. 5 கிலோ மொத்தமாக வாங்குறாங்கல்ல. முருகேசனுக்கா அண்ணே 5 300 இருக்குண்ணே. இதுக்கு அந்த ஒரே நிமிஷம். இது ஓரியன் ஐயா, ஓரியண்ணன் கருப்பு 1520 100 1420. பாலண்டை வாங்கிட்டீங்களா?
இல்லை காசு தர
பாலண்டை காசை வாங்க. பாலண்டே இந்தாங்கண்ணே, இதை காசை கொடுத்து விடுங்கண்ணே.
காசு தர முடிக்காரு.
இந்தாங்கண்ணே, எழுதிட்டு மட்டும் தரேன். இந்தாங்கண்ணே பாலண்டை கொடுங்கண்ணே. கையெடு தம்பி, இன்னும் ரெண்டே ரெண்டு எடு.
என்ன இந்தாங்க, எடுக்காதீங்க. என்ன எனக்கு தான்.
ஒன்றே ஒன்று போட்டு கொடுத்துரு அந்த அக்காவுக்கு. ஏக்கா எவ்வளோக்கா?
200 ரூபா கொடுத்துரு.
200. இல்லை எழுதுறதுக்கு தான் கேட்டேன். ஐயா ஐயா ஏய் ராசா, முருகேசன்னா 1000 ரூபா. என்னண்ணே கிளம்பிட்டலோ? சூட எத்தனை வட்டம் வேணும்?
நாளை எடுத்துக்கிறேன்.
ஆ என்ன எவ்வளோ பண்ணணும்? ஆ அது தங்கியே 40 ஓடிட்டு கிடக்கு. எங்கள் அண்ணன் பெருக்கணுன்னே 40 45. நான் இல்லாட்டி 45 இருந்தால் 40 45 ரூபா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்குவோம்.
40 ரூபா போடுங்க.
45 போட்டு வந்தா வாரம் வாரம். அது 100 ரூபாய்க்கு வியாபாரம் இருக்கு இந்த வாரம். இது யாருக்கு 1.5 கிலோ இருக்குது? எத்தனை பேருக்கு?
1.5 கிலோ இருக்கு.
1 100 1 150 வைங்க ஐயா.
குமார் கொண்டு போய் கொடுத்தா நமக்கு 5 ரூபா கிடைக்கும்.
1 2 எடுங்க, 2 எடுங்க, 2 எடுங்க.
அதுக்கெல்லாம் கிடைக்காது.
அண்ணே தூக்குங்கண்ணே.
40 ரூபா போட்டு தாங்க.
ஐயா இது 1 கிலோ. இதுக்கு முன்னாடி யாருக்கு கொடுத்தோம்? அந்த அக்காவுக்கு கொடுத்தோம் 1 கிலோவுக்கு.
அந்த அக்காவுக்கு
இது வாரம். ஐயா ராசா எழுதிக்கிட்டு தான் கணக்கு விடுதலை ஆகிட்டுனா போச்சு.
கணக்கு விட்டுரும், கணக்கு விட்டுரும்.
ம்
ஒரு நிமிஷம் போடுங்க.
அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? ஏ ராசா, ஏ ராசா, 1.5 கிலோ. ஆ சரியா இருக்கும், அள்ளி போடுங்க. இடைய வைங்க, கொஞ்சம் போடணும்னு நினைக்கிங்க.
வேணும்னா சீக்கிரம் காலியாயிரும், அங்கே காலியாயிரும்.
ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு போடுங்க. அண்ணா இடைய பாருங்க,
அது சூட
கரெக்டாக இருக்குண்ணே. 1.5 ஐயா 300 ரூபா. டக்குன்னு போட்டு விடுங்க ஐயா ராசா. உங்களுக்கு வார வார உங்களுக்கு ஒரே நிமிஷம் கோவப்பட்டுறாதியா. நீ விற்கிறதுக்கு நான் நிற்கணும்னு சொல்லி உங்களுக்கு தாரணே. உங்களுக்கு தான் சூட, உங்களுக்கு தான் சூடண்ணே, பிரச்சனையே கிடையாது.
இல்லை நீங்க ஓடு இல்லைன்னு 40 ரூபா போட்டு தாங்க.
ஆத்தூர்ல இருந்து வந்தானே 5-6 சாலத்தங்களாண்ணா.
அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? 1க்கு 300 500ஆண்ணே.
கணக்கை விட்டுற போறாங்க.
ஒரு கிலோ.
அந்த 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 அக்காவுக்கு நினைக்கிறேன்.
ஒன்றரைக்கு அப்புறம் ஒன்றா? அதை சொல்லுங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஒன்றரை வாங்கிட்டு 300 ரூபா வச்சாச்சு. 200 ரூபா அண்ணே, 200 ரூபா கூட கொடுத்துட்டோம்ல அண்ணே. ஆ ரைட் ஓகே. இது யாரியா? இது யாரியா? பால் தந்துட்டு 1660.
எனக்கு ஒரு அரை கிலோ மட்டும்
அரை கிலோ காணாத கூட சேர்த்து வாங்கினேன். உடச்ச அப்படி சொல்லுதீலோ?
புள்ளிக்கிழமை நிறைய வாங்கிட்டேன்.
ஐயா அரை கிலோக்கு 100 ரூபா. அண்ணு போட்டு கொடுயா, ஒரு அரை கிலோ போட்டு கொடுக்கையா. எழுங்க, அள்ளுங்க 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 ராசா. ஐயா ஐயா இல்லை இல்லை அள்ள வேண்டாம், அப்படி கையில் கொடுத்துரு. எண்ணி போடு அந்த எனக்கு 18 19 மீன் இருக்கான்னு பாரியா. அள்ளி போடியா. வாயா வா வா, ஒன்றையும் தான் நினச்சிட்டு இருந்தேன் வா. ஆமாம் புழுவனி மாடை 1900 2000 250 5 6 6 6 12 18 21 26 2 8 1 10 16 1160 இருந்தாங்க ஐயா. ஐயா வேறு வாங்கிட்டு போயிருங்க ஐயா, இறைச்சி வாங்கிட்டு போங்க ஐயா. 160 பாலண்டை இருக்கான்னு தெரில. 1500.
27 இருக்குண்ணே.
27 இருக்கா அரை கிலோக்கு?
கூட வச்சு அப்போ
அது தேவை சரியா இருக்கா?
ஒரு
அண்ணுக்கு வாங்கிட்டீங்களா?
காசு தரல.
மதுரை வீரன் 5 3 8 8 4 12 12 1 13 13 14 14 14 15 40 16 10 1510. பால்ட்ட வாங்களேன், பால்ட்ட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இருந்தாங்கண்ணே. சூட வார அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி கொடுவோம். அவர் 45 ரூபாய்க்கு நான் எடுத்துருப்பேன். கூரில் ராசா சில்லறைக்கு எடுக்கிற கால் நிற்காங்க ஐயா, கொஞ்சம் சமாதானப்படுங்க ஐயா. நீங்கள் 7 வட்டா ஒன்றா தூக்கிட்டு வரணும் ஐயா, அப்போ தான் நிற்க விற்கும் ஐயா. ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்தால் என்ன ராஜா? அதெல்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு. செல்லம்மக்கா, ஏக்கா செல்லம்மக்கா, சாலை ஓடுமா? இந்த விலைக்கு ஓடாது, எந்த விலைக்கு ஓடும்? இது குறையாதுக்கா. நானே இப்போ எங்கள் ராமருக்கு 120 ரூபாய்க்கு ஆர்டர் இருக்கு. ஏக்கா பூ கோழிக்கு மீன் கட்டில ஏக்கா.
போயிட்டு 50 ரூபாய்க்கு அடிச்சானா
1.75.
150 ரூபாய்க்கு ஒரு 7 கிலோ, 150 ரூபாய்க்கு 50க்கு ஒரு 7 6 ரூபாய்க்கு தான் விற்க.
எத்தனை கிலோக்கு? 100 கண்டிப்பாக கட்டாது. விலை இந்த இருக்குல்ல. இதுக்கு மண்ணுக்கு கிடையாது கிடையாது, தண்ணிக்கு இடம் கிடையாது. நம்மள்ட்ட தூக்கி வைங்க, தூக்கி வைங்க.
14 ரூபா கூட விட 15 இருக்கா?
அது வட்டாடுங்க வட்டாடுங்க வட்டாடுங்க. கொண்டாங்க ராஜா. 8 கிலோ போடு. அள்ளு அள்ளு அள்ளிட்டே இரு. 80 ரூபா அள்ளு. 10 போட்டுருமா? 8 கிலோ போடு, 8 கிலோ போடு. அள்ளு. என்னக்கா சூடா 60 ரூபாமா கிலோ? அல்லையா அநியாயமா இருக்கா? சாலை வித்தாலும் அநியாயமா? நீங்க கூட வித்தா அநியாயம் கிடையாது. அல்லையா ராஜா?
பாதியே சொல்லுவாங்கல்ல.
அல்லு இருங்க வரேன். 8 உப்புமா 7 இருக்கு, 9 இருக்கோ?
9 இருக்கு.
8 உப்புமா 8ல் இருக்கிற சரியில்லை, 7ஆக்கு அவங்களுக்கு பிடிக்கல. அல்லப்பா 1 கிலோ. நம்பர் 7ஆக்கு. கம்ப்யூட்டர் கிளிக்கு அரை கிலோ கூட தான் இருக்குது, தட்டிட்டாங்க. 7 கிலோண்ணே.
கூட ஒரு
சூடு சூடு தூக்குங்க, சூடே தூக்குங்க. இதை இதில் தட்டுங்க. சூடு எத்தனை கிலோ? தட்டுங்க. ஒரு வட்டம் உங்களுக்கு தானே அவ்வளோ.
இதுல
4 கிலோ கொடுத்துட்டு யாருக்கும் கிடையாது, வேறு யாருக்கும் கிடையாது.
கூடுதல் அப்படி
அப்படியே உங்களுக்கு தான். 45 ரூபா போட்டிருக்கோம், ஒன்றும் சொல்லாதீங்க. உங்களுக்கு இல்லைன்னு இருக்க. நான் குமார் சூடே 45 ரூபா. 7 கிலோ.
4 கிலோ சொல்லுங்கண்ணே.
நான் இல்லை 60 ரூபா கேட்காங்க, நான் கொடுக்கல. 45 ரூபா சொல்லிட்டேன், ஒன்றும் சொல்லக்கூடாது. கொடுத்தாச்சுண்ணே, சாலை கொடுத்தாச்சுண்ணே. அள்ளி போட்டு 1 கிலோ அள்ளு, 1 கிலோ அள்ளு. சூடை இல்லை வேற, சூடை இல்லை, சூடை இல்லை வேற. அவ மொத்தமாக கேட்டாவ. நான் மறுபடியும் கடைசியில் ஒரு வட்டம் வச்சு முடிச்சிட்டு இருப்பேன்.
40 ரூபாய்க்கு கொடுக்குறீங்கல்ல?
இது ஏன்னா எத்தனை கிலோ வேணும்? 4 கிலோவா?
40 ரூபாய்க்கு.
5 கிலோ போடு. இதில் 5 கிலோ போடு. இந்த 3 வட்டம் சூடையும் போடு. இந்த மட்டும் மட்டும் வச்சுக்கோ. ஆ போடு. கொஞ்சம் அரை கிலோ அள்ளி போடு, அரை கிலோ அள்ளி போடு.
அரை கிலோ இங்க இருந்து அள்ளியா கொடுங்க, இங்க இருந்து அள்ளியா.
ஏ இல்லை
4 கிலோ தான் கட்டிய. 4 கிலோ.
ஆ போடு போடு போடு. அப்போ சரி, நான் 5 கிலோ நினச்சிட்டு இருக்கேன். இந்தாங்க அண்ணனுக்கு 5 கிலோ சூடு. என்னண்ணே 5 கிலோ இன்ட்டு 60 ரூபா. அண்ணே 300 ரூபா சூடு. ஏ இதை இதை வைக்காத, இதை இறக்கிறு, இதை இறக்கிறு. அந்த 3 எடுத்து எடுத்து கையில் போட்டு எடையை போடுங்க. முதல்ல எடையை வைங்க. இந்த வாரம் தரேன் தரேன். இந்த இருக்குது எடுத்து தரேன்.
சூட ஒரு 4 கிலோ கொடுக்கலாமா?
இந்த வாரணே வாரணே வாரணே. அண்ணே 17 கிலோ ஒன்று. அடுத்தது கழிச்சு தான் எழுதுறேன். என்ன 17 கிலோ தூர தட்டிக்கோ. சரி கூட கழிச்சு கழிச்சுக்கிடுவோம். அண்ணே 15 கிலோ.
15.
சரி சரி சூப்பர். 17 கிலோ அண்ணா. 2 17 ஒரு 15. 17 17 34 49 59. என்னண்ணே 17 34 44 49. 5 7 14 11 49. ஆ 2 கிலோ கொடுங்க, 2 கிலோ கொடுங்க.
40 ரூபாய் கொடுங்க.
60 60 60 தான் கொடுத்துருக்கேன். இந்தா 49 கிலோவுக்கு 60 தான். பயில பயில ஏ வாங்க, ஒரு ஆள் வாங்க.
ஒரு நாள்
இது மட்டும் தானே? மூணு மட்டும் சாலை நான் தருவாங்க தருவாங்க.
ஜிபே நம்பர்
ஏ ஏ இப்படி குழம்புனீங்கன்னா நான் ரூபா வாங்க முடியாது. வராங்க கொஞ்சம் பொறுத்துக்குவாங்க. இரு வார இரு வார, அவசரப்படாது. ஒரே மோமாச்சு.
பாருங்க பாருங்க, ஒரு கிலோ.
எவ்வளோ இருக்குல்ல, எவ்வளோ இருக்குல்ல? 110 போட்டாச்சு.
இந்தா தம்பி,
இரு வார வாங்க, அதை போடாத வார, எல்லாம் குழம்பி போவார்.
இது எத்தனை கிலோ? யாருக்கு எத்தனை கிலோ?
அவங்களுக்கு
1 300 இருக்கு. 1 கிலோ போடுங்க. போடியா. வாங்கக்கா வாங்க வாங்க. ஏ ராசா வரேன், எனக்கு சாலை வாங்கணும். வரேன் 1 கிலோ. ஏ இரு வார, 1 கிலோ சூடையா 60 வேற. அண்ணா அண்ணா இரு ஐயா இரு வாரையா ராசா இரு வாரேன்.
இந்த
50 60 எதை இருக்கிறே தாங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை தாங்கண்ணே. 20 60.
குமார் அண்ணா ஜிபே நம்பர்
ஆ ஏ இது யாருக்கு? அது எவ்வளோ இருக்கு?
அவன் பேர் ஏ சண்முககுமார் தானா?
இது எத்தனை கிலோ ஐயா உங்களுக்கு?
அது எவ்வளோ இருக்கு தம்பி?
800 கிராம்.
இல்லை இரு வார. ஏ ஏ நீ சும்மா இரு, டேவிட்டு நீ எடையை மட்டும் போட்டு அவங்க ஒரு கணக்கா முடி. அவங்கள்ட்ட 150 வாங்கித்தா. நீ வாங்கப்பா, என் குழம்பிட்டுனா ரூபா போச்சு.
அண்ணா ஒரே நிமிஷம். ஏ சண்முககுமார் தானே?
அண்ணனுக்கு ஜிபே வேணும். என்னென்ன வாங்கினீங்க?
அண்ணா 1 கிலோ சாலை.
1 கிலோ சாலை 200 ரூபா.
அண்ணா லாஸ்ட் நம்பர் 837 தானே?
அதே நம்பர் தானே போட்டு விடுங்கண்ணே.
ஓகே.
இந்த வாரணே வாரணே. ஏக்கா உங்களுக்கு எத்தனை கிலோக்கா? இல்லை ரெண்டரையா போட்டு உள்ள, இல்லை ரெண்டரையா போட்டு உள்ள, இல்லை 2 600 இருக்குது அக்கா. ஒரு 120 ரூபா தாங்கக்கா சூடை. ஏன்னா நீங்கள் வாங்கினா கொஞ்சம் அவசரப்படாதீங்கன்னா உங்களை வச்சு தான் இங்கே வேலை இருக்குது. கொஞ்சம் அல்லு, கொஞ்சம் அல்லு, கொஞ்சம் அல்லு.
200, 150ண்ணே. 150 இல்லை, அது 50 ரூபா கொடுக்கணும்.
150 எழுதிட்டேன். 4 கிலோ கையில் கொடு.
ஒரு 50 ரூபா கொடுக்கணும். அதில்
இல்லை 150 ரூபா எழுதிட்டேன்.
எழுதியாச்சு, 50 ரூபா ரிட்டர்ன்.
எழுதிட்டேன் எழுதிட்டேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எழுதிட்டேன் எழுதிட்டேன். சமாதானப்படுங்க. இந்த 4 கிலோ அக்காவுக்கு எவ்வளோ இருக்குக்கா? 2 கிலோ 120 ரூபாக்கா.
120.
கூட தான்க்கா இருக்குது. என்னக்கா அண்ணனுக்கு 4 கிலோ சூடையா இருக்கியா? 4 கிலோ 240 ரூபாங்கய்யா. தங்கம் 1 கிலோ என்னதியா? 1 கிலோ என்னதியா? என்னது 1.5 கிலோவா?
ஒன்று.
ஆ போடுங்கய்யா. இன்னும் போடணுயா. 1.5 கிலோ.
ஆ சரியா போச்சு.
ஏ ரெண்டு போட்டு விடு. அளவில் குறைக்கக்கூடாது. 300 ரூபா போட்டு வாங்கிக்கிடுவோம்.
இல்லை, அது அரை கிலோ வரும்.
அது எனக்கு வேணும்ண்ணே. ஏ எனக்கு வேணும்.
ஆ, அவருக்கு வேணுமா?
ஆனால் நீங்கள் வாங்கினா ஒரு குழப்பம் இல்லைண்ணே.
இல்லைன்னா காசு தந்தாலும் வாங்கிக்கோங்கண்ணே.
ஒன்றும் பிரச்சனை. நீங்கள் போகும்போது தாங்கண்ணே. இதெல்லாம் வாங்கணும்னானே, இதெல்லாம் எடுக்கணும்னா வேண்டாண்ணே, வாங்காதீங்கண்ணே. உங்கள்கிட்ட இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டை முடிச்சு கொடுவா. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அவசரமாக என்ன காட்டா தேவைப்படும்னே. கொஞ்சம் நின்னுங்கண்ணே.
1.5 கிலோ போயிடுவாரு. விற்க முடியாது.
அதை தான் சொல்ல வரேன். இது யாருக்கு?
கிட்ட ஒன்று
யாருக்கு?
அவங்களுக்கு தான்.
சாலை ஒரு 100
கையில் குடியா, கையில் கொடு. 1 கிலோ இருக்குது ஐயா. ஒரு 2 கிலோ எடுத்து 2 கிலோ எடை போட்டு டக்குன்னு.
கவர் அது
எனக்கு ஒரு அரை கிலோ 100 ரூபாய்க்கு தான்.
சாலையா?
ஆ சாலை
ஏ ஒரு அரை கிலோ சாலை கொடுங்க. ஏ சக்குன்னு கொடுங்க, நேரம் ஆயிட்டு.
இல்லை, இதை வாங்கிங்க. 4 கிலோ சூட.
4 கிலோ 6 நாள் 240, 240. அதுக்கு வீட்டுக்கு வெட்டுறாய்க்கணே. குழம்புக்கு கேட்க வேண்டாம். வேண்டும்ண்ணே, அதுக்கு தான் சொல்ல வரேன். 240. நீங்கள் 4 கிலோ கேட்டியா, உங்களுக்கு சந்தோஷமாக தஞ்சாச்சு. 240க்கு 260. ஆ
அண்ணாச்சி இந்தாங்க.
என்ன 100 வாங்கிக்கோங்கண்ணே. அது ரொம்ப அடி வாங்கி தான் வரும். எல்லாரும் கொடுக்காங்க. ரைட்டு வாங்க. வாங்கி வைக்க வைக்க வைக்க.
எனக்கு அந்த கூடையை கொண்டா, கூடையை கொண்டா, கூடை வை, கூடை வை.
ஆமாம், ஜிபே போட்டாச்சா? 2 கிலோவா?
2 கிலோ அள்ளி போட்டு டக்குன்னு போடு. இது திருப்பூர் போகிற வியாபாரம். அள்ளி போடுங்க, டக்குன்னு அள்ளி போடுங்க. பவளக்குடி சாலை. ஏ 2 3 கிலோ போட்டு 2 கிலோ போடுங்க.
ஆமாம்
எல்லாத்துக்கும் போட்ட மாதிரி எனக்கும் போடுங்க. ஏ போடுங்கப்பா ராஜா.
பாருங்க. அம்மா, ஜிபே ஒன்று ஏறிச்சா?
சீப்பு எவ்வளோல?
இப்போ பின்னாடி பின்னாடி
ஆ ஏறிட்டு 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 200 ரூபா, 200 ரூபா ஜிபேக்கு கோடு போட்டுக்கலாம்.
கொடுக்கா.
பெரிய மாட்டை கொடு. உடைக்குள்ளே 2 பாக்ஸ் இருக்கு பாருங்க. அந்த இருக்கு பாருங்க, நம்ம உட இருக்குல்ல. 2 உடைக்குள்ள ஒரு பாக்ஸ், 2 பாக்ஸ் இருக்கு. உடஞ்ச பாக்ஸ் தான்.
ஆரஞ்சு பாக்ஸும் ஊதா பாக்ஸும்
தனித்தனியாக கீழே தட்டி வச்சு மேலே எதையோ வச்சு மூடி வச்சுட்டு வந்துருங்க. அந்த உடைக்குள்ள பைக் நிக்கல அதுக்கிட்ட. ஏங்க வாங்க. என்ன கலசலுக்கு யார்ட்டையா கேட்டு பார்ப்போம். இங்கே வரேன். ஏ போயாங்கிட்டு இது
பேத்தையும் காராவும், பேத்தையும் காராகும் பொடி பத்தும் காராகும்.
வாங்கண்ணே, யாராவது கேட்டால் கொடுப்போம்னே, அதுக்கு தானே கேட்டேன்.
அது கேளுங்க.
வாங்கண்ணே,
என்ன அரசு நாங்கள் ஓடுமா ராம்டாக்கி
என்னது
நீங்கள் வாங்க.
கேளுங்க.
ராம்ட்டு யார் போறா?
போலையா
ஏ எடை பண்ணுங்க, தம்பி கொண்டு போகிறேன்.
நீ கேட்குற ரேட்டு தான்.
ஏ தம்பி கொண்டு போகிறேன் ஐயா.
நீ ஒன்றும் புரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு பாக்ஸ் மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க.
ஏ பேச்சு கருவாடு பண்ணக்கூடாது. இந்த சாலை என்ன செய்யா?
யாருக்கு? ஆ கொடுக்கணும். இது ஏ வெட்டை கொடுக்கணும்.
வெட்டே கொடுக்கணுமா?
இங்கே வாங்க
இந்த புள்ளிட்ட கொடுங்க விட்டுங்க.
முருகேசன், வெட்டுறக்கா வச்சிருக்கிய?
இல்லை இல்லை, அவர் வியாபாரத்துக்கு வச்சுருக்காரு.
வெட்டிடலாமாக்கா? இதை ரொம்ப நேராகும் மாமே. ஏ வாயா, எங்க வாயா, இல்லை தட்டியா, இல்லை தட்டியா, இல்லை தட்டு. எங்கள் பெரியம்மா வெட்டுட்டு மெதுவாக தட்டுட்டும். ம். ஏ ராஜா, எனக்கு ஆ அவ்வளோத்தியமா?
இது ஹோட்டலுக்கு இல்லை,
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தம்பிமா. ஏன் கீழே உள்ளதை அள்ளி அள்ளி போடு. 2 கிலோ குமார் இருக்குது. 2 கிலோ எது எழுதிட்டேனே?
37 கிலோ கலசு.
எத்தனை கிலோ கழிச்சிருக்கிய?
1 கிலோ வட்டாவோட தான்
36 போட்டுருங்க. அங்கே போகும்போது 5 கிலோ கழிப்பான்ல, அதுக்கு தான் சொல்ல வரேன். சரிதானா?
36 கிலோ எழுதிக்கோ.
36 கிலோ ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும், பார்த்துக்கிடுவோம். சாலை அவ்வளோதானே இருக்குது, லேசாக முக்கிட்டு வாங்களேன். அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? 17 மேலே 39 49, 17 மேலே 34 10 44 49. யார் கூறுறதுக்கு எவ்வளோ கூறணும் தம்பி? 130 ரூபா கேள்வி இருக்கா? 130 ரூபா. வைராஜா விற்கணும், நீ விற்கணும்யா, நீ உனக்கு தானே வச்சிருக்கு, கொஞ்சம் போரு, அவன் கேட்பான். 50.
ஒரு அரை கிலோ சாலை வேணும்.
அரை கிலோ சாலை போட்டு கொடுங்கய்யா அண்ணனுக்கு. அரை கிலோ 1 கிலோ வரேன்.
ஏற்கனவே 3 கிலோ வாங்கியாச்சு.
வாங்கண்ணா, 1 கிலோ சேர்த்து வாங்கய்யா, போட்டு விடியா. 1 கிலோ ஒன்று 150 போட்டு விடு. 1 கிலோக்கு 200 ரூபா. ரெண்டே ரெண்டு போடு. இந்த வாரம் நான் பார்த்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடு, காணாது.
1 கிலோ வரல.
போடு போடு போடு. முருகன் தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க. அண்ணே ஒன்று 150 இருக்குண்ணே. இவர் கோடை போட்டேன்ப்பா. ஸ்லிப்பு இருக்கும், இந்த எழுதிடுவோம் வாரேன், ஒரே நிமிஷம். உங்களுக்கு மட்டும்தான் அந்த விலை, மீதி யாருக்கும் கொடுக்கல. என்னங்கண்ணே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போண்ணே.
சும்மா நாளையில சூடே உள்ள கலந்தடிக்கிறதுக்கு தான் எடுத்துருக்கு.
சரி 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 சரி.
2200.
உங்களுக்கு என்னென்ன 4 கிலோ, எத்தனை கிலோ சாலண்ணே?
7 கிலோ சாலை,
7 கிலோ 70, 8 கிலோ 56, 1260, 1260. உங்கள் கம்ப்யூட்டரில் அடிங்கண்ணே. வேறு 5 கிலோ சூடையா?
4 கிலோ.
240, 1500.
இது ஒரு
180
7.
இன்ட்டு 7 ப்ளஸ்ஸு 240 ப்ளஸ்ஸு 700. உங்களுக்கு 1500 ரூபா தனியாக தந்துருங்க.
2200.
அதுக்குள்ளது இது 2000 ரூபா தாங்க.
2200.
இது 700 தானே? ம். 160, 220, 320, 400, 400, 300, 700, 2200 ரூபாச்சு. பாலனுக்கு 700, எங்களுக்கு 1500. இது எவ்வளோ இருக்குண்ணே?
எனக்கு பார்த்துட்டீங்களா?
நீங்கள் 2200.
நான் கொடுத்துரு.
அடிங்கண்ணே.